கடகராசி அன்பர்களே, கஷ்டங்களை மட்டுமே சுமந்து வந்த இந்த கடகராசிக்கு ஒரு மோட்ச விமோச்சனம் கொடுத்த மாதிரி தாங்க ஒரு மிகப்பெரிய நன்மை நடக்கும். அந்த நன்மை எதன் மூலமாக நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பல கஷ்டங்களை தாண்டி இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருப்பீங்க. அந்த இடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அந்த மகிழ்ச்சியான தருணம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அந்த விஷயம் உங்களுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு வந்து விளைவுகளை தரப்போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய நன்மைகள் தரக்கூடிய ஒரு விஷயம் வரப்போகுது. அதை இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்ல போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த கடகராசி என்பவர்கள் நீங்கள் கண்டிப்பாக கையில் ஒரு 50 ரூபாய் அல்லது 100 ரூபாய் இப்போ கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிற விஷயம் அந்த பரிகாரம் அவ்வளோதான் உங்களுக்கு செலவாக போகுது. அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வாழ்நாளில் மிகப்பெரிய நன்மைகளை வந்து நீங்கள் அடைவதற்காக ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாகவும் அந்த நேரங்கள் வந்து உங்களுக்கு அமைய போகுதுங்க. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த 100 ரூபா செலவாகுதுன்னு பார்க்காதீங்க. அந்த 100 ரூபாயில் உங்களுடைய லைஃபே வந்து சரி பண்ணுற அளவுக்கு ஒரு பரிகாரம் நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்கள் பண விஷயத்தில் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லையா இருக்கும். பணம் ஓரளவுக்கு பரவாயில்ல சார். ஆனால் சொந்தங்களோ இல்லை திருமண தடைகளோ இல்லை குழந்தை பிரச்சனையோ இது நிறைய இருக்குது சார். அதெல்லாம் எப்படி சார் சரி பண்ணுறது? ஃபேமிலியில் ஒரு ஃபேமிலியாகவே இல்லை சார், அது எப்படி நம்ம சரி பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படின்னு உங்களோட கேள்விகளுக்கான அத்தனை பதில்களும் இந்த வீடியோக்கள் மூலமாக வரப்போகுது. அதே மாதிரி தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த மாதிரி கேள்வியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் இருந்தது அப்படின்னா போதுமானது. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபோன் மூலமாகவே வந்து சொல்யூஷன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கீழே ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்கும். யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் டச் பண்ணிங்கன்னா அதில் இருக்குங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு இருக்கீங்க, சார் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுனால நிறைய இஷ்யூஸ்லாம் சால்வ் ஆயிருக்கு அப்படின்னு. பிரபல JODHIDAR தான் உங்ககிட்ட பேசுவார். ஸோ அவரோட டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே கொடுத்துருவேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாக பேசி தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்க, இப்போ நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம், கடகராசிக்காரர்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் இனி வரக்கூடிய நாட்களில் பயங்கர உற்சாகமாக இருக்க போகிறீங்க. எதுக்காக சார்? பண விஷயங்களில் நான் பழசில் கஷ்டப்பட்டது உண்மைதான். ஆனால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. பழசை கம்பேர் பண்ணும்போது தொழில் ரீதியாக ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இந்த உறவினர்கள் தான் ரொம்ப நாளாக வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. தந்தை வழி, தாய் வழி, இல்லை தந்தை தாயே, இல்லை சகோதர சகோதரிகளை ரொம்ப வந்து ஒரு இக்கட்டான இதெல்லாம் வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறவங்களாம் உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம் இனி வரக்கூடிய காலகட்டம்ங்க. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். எந்த மாதிரி சுப நிகழ்ச்சி? உங்களுக்கே திருமணத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகிறதுக்கான காலங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த காலங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதுக்கான ஒரு மந்திரமும் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த மந்திரத்தை தினம் தினம் நீங்கள் வந்து வீட்டில் சொல்லி பாருங்கள். இது மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடிய மந்திரம். நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. ஸோ அதனால் இப்போ நான் முன்னாடியே சொல்கிறேன். அதனால் தயவு செஞ்சு இதை வந்து நீங்கள் ஒரு விளையாட்டாவோ இல்லை இதாவோ நீங்கள் மாதிரி யாரும் எண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். இது ரொம்பவும் ஈஸி தாங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் தான். நான் அப்படியே சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது வந்து சிவகாயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க. சிவ வழிபாடு பண்ணக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த சிவகாயத்ரி மந்திரம் ரொம்பவே வந்து ஆப்டாக பொருந்தும். இது ஒரு விஷயம் தடைப்படுது அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்களுக்கு ரொம்பவே நல்லது கிடைக்கும். ஸோ சிவகாயத்ரி மந்திரம்ங்கிறது இப்போ நான் சொல்கிறேன். உங்களுக்கு மறுபடியும் வேணும் அப்படின்னாலும் நான் 2-3 டைம் சொல்கிறேன். அப்படியே நீங்கள் முடிஞ்சால் அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீ டைமில் இதை போட்டு பாருங்கள். அப்படி இல்லைனா சிவகாயத்ரி மந்திரம்னு நீங்கள் நெட்டில் டைப் பண்ணிங்க அப்படின்னா போதுமானது. கண்டிப்பாக இதை கேட்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் ஒரு டைம் பதிவிடுங்க. இதை பார்த்து மற்றவங்களும் கற்றுக்குவாங்க.
ஓகே சார், இப்போ அந்த சிவகாயத்ரி மந்திரம் நீங்கள் காலை நேரங்களில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து சொல்லலாம். ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ரமூர்த்தாய தீமஹே தன்னோ சிவ பிரத்தோதயா. ஸோ இதை மறக்காமல் சொல்லி பாருங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இதை வீட்டில் ஃப்ரீ டைமில் எந்த நேரம் வேணாலும் உச்சரிக்கலாம். கண்டிப்பாக அதை வந்து சொல்லுங்கள். ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ரமூர்த்தாய தீமஹே தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஸோ இது ரொம்ப ரொம்ப நன்மை தரக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரம். கண்டிப்பாக இது வந்து 3 டைம் வந்து உச்சரித்து கமெண்ட் செக்ஷனில் முடிஞ்சால் 3 டைம் டைப் பண்ணிவிட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் சொல்லி பாருங்கள். ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ரமூர்த்தாய தீமஹே தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஸோ இது மிகப்பெரிய சாப விமோச்சனம் தரக்கூடிய ஒரு மந்திரம். இது ஏன் அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தடைப்படுது அப்படின்னா அந்த கால தாமதத்தை வந்து சரி பண்ணி கொடுத்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லபடியாக அந்த தொழிலை வந்து நடத்துவதற்கு இது ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு மந்திரமாக அமையுங்க. சரி சார், இப்போ நம்ம அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்வதற்கு வழி சொல்லிட்டோமா? அதே மாதிரி தாய் வழியில் உங்களுக்கு உறவுகளால் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு நேரமாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் அமைய போகுதுங்க. ஆனால் உங்களுக்கு எப்போவுமே ஒரு முன்கோபமோ இல்லை ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னால நீங்கள் நிறையா விஷயத்தை வந்து பிரச்சனையை உண்டாக்கிட்டுருவீங்க. மற்றவங்களோட நீங்கள் பேசும்போது பொறுமையை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனையும் நடக்கும். நீங்கள் வியாபாரத்துக்கு போய்ட்டுருக்கீங்க, இல்லை தொழிலை வச்சுருக்கீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது வேலைக்கு போய்ட்டுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட தொழிலை வந்து உங்களால் மூவ் பண்ண முடியும். சக வியாபாரிகள், உங்களோட இருக்கிற வியாபாரியாக இருக்கட்டும், உங்களோட தொழில் செய்கிறவங்களாக இருக்கட்டும், உங்களோட சக தொழிலாளர்களாக இருக்கட்டும், அவங்களால ஆதாயம் தரக்கூடிய ஒரு நேரமாக தான் அமையுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு நற்பலன்களை அதிகமாகவே அள்ளித்தரக்கூடிய ஒரு வழிபாடாகவும் இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். நகையெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நகை விலை குறையுது ஏறுது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் நகையெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களோட பேசும்போது பொறுமையை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா சில சிக்கல்களும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிக்கல்கள் வராது, பட் ஆனால் நீங்கள் வந்து பார்த்து பக்குவமாக நம்ம நடந்துட்டோம் அப்படின்னா போதுமானதாக இருக்கும் பார்த்தீங்களா? அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டாவே போதும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த பணம் கிடைக்குங்க. நீங்கள் ஏதாவது சொத்து விஷயத்தில் நீங்கள் ஏதாவது லாக் ஆகிருக்கீங்க, யார்கிட்ட கேட்டிருக்கீங்க, உங்களோட தாய் தந்தையர்கிட்டலாம் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் மாதிரி உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தந்தையின் மூலமாக ஒரு வீடோ இல்லை நிலமோ உங்களுக்கு வந்து யாராவது அவர் மூலமாக உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குதுங்க. இந்த கடகராசி அன்பர்கள் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சாங்க அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டோம். ஸோ பண விஷயங்கள்லேயும் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க, தொழில் ரீதியான விஷயங்கள்லையும் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் எந்த ஒரு தொழிலும் நீங்கள் வந்து இறங்கி செய்வீங்க. மற்றவங்களால் அவ்வளோ செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கும் போது நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சு காட்டுவீங்க. இன்னொன்று, நீங்கள் செஞ்சு காட்டுற விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லிடுறேங்க. நீங்கள் தொழிலை வந்து உங்களுடைய உயிரை கொடுத்து நீங்கள் செய்கிற அளவுக்கு அதில் அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்காது. சார் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறேன் சார், ஆனால் அந்த இடத்துல வந்து பெரிய அவுட்புட் கிடைக்கல சார். சார் கொஞ்சம் உங்களுக்கு பார்த்து தாங்க இருக்கணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையை கையாளக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் நினச்சதை நடத்த முடியாது அப்படின்னு நீங்கள் தள்ளி போட்டுகிட்டே இருக்கும்போது ரொம்ப நீங்கள் அவசரப்பட்டு ஏதோ ஒன்று வெடுக்க பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. பார்த்து பக்குவமாக பொறுமையாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் வந்திருக்கீங்க. நிறைய பண இழப்புகள்லாம் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. இப்போ உங்கள் ஃபேமிலிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்கள்கிட்ட அமௌண்ட் வாங்கிட்டு லாக் ஆகி உட்காந்துட்டு இருப்பீங்க.
ஸோ அவங்ககிட்ட திருப்பி கேட்கவும் முடியாமல், பேச முடியாமல், வாங்கவும் முடியாமல் என்னடா பண்ணுறதுன்னு ஒரு மாதிரி முடிச்சிட்டு இருப்பீங்க. கவலை வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்கள் சொற்பமான ஒரு முக்கியமான நாட்களாக தான் அமைப்போகுது. அந்த நாட்களில் மற்றவர்கள் உங்கள்கிட்ட எப்பயும் போல் அமௌண்ட் வந்து கேட்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஓங்கிய கரங்கள் உங்களுடைய கரங்களாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கவலையே பட தேவையில்லை. இருந்தாலும் சொந்த பந்தத்திட்ட சிக்கல்களோ இல்லை சண்டைகளோ இல்லை அந்த மாதிரி பிரச்சனைகளோ வேண்டாம். கல்வி சம்மந்தப்பட்ட, தொழில் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு கிடையாது. தொழிலில் வருமானம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது. சக தொழிலாளர்களும் உங்களுக்கு பரவாயில்லையா தான் இருக்காங்க. ஆனால் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்து தான் இருக்க வேண்டியிருக்குது. தந்தை வழி சொத்துக்கள் இருந்தாலும் உங்களுக்கு அதில் சின்ன சின்ன மன கசப்புகளோடு தான் உங்களுக்கு வந்து செட் ஆகும். செட்டே ஆகுது அப்படின்னாலும் நீங்கள் வந்து பயந்து பயந்து தான் இருக்கணும் அந்த இடத்துல. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுடைய தந்தை வழியில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி இல்லை மாமா, உங்களுடைய பெரியப்பா பெரியம்மா அத்தை மார்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சின்ன சின்ன சலசலப்புகள் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். ஏதோ ஒரு வகையில் உங்க சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியும். இருந்தாலும் அந்த லேண்டு நிலம் அப்படின்லாம் பார்க்கும்போது நிறையா உங்களுக்கு வந்து ஒரு வேரியேஷன் தெரிய தான் ஆரம்பிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்துக்கோங்க. டாக்குமெண்ட் விஷயங்கள், டாக்குமெண்ட்டில் பேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து ரீதியான விஷயங்கள், டாக்குமெண்ட் விஷயங்கள், இது எல்லாத்தையுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பண வரவுகள் யாருன்னே தெரியாதவங்ககிட்ட பணத்தை கொடுத்து நீங்கள் வந்து மாட்டிட்டு இருக்கிறது, சொந்தக்கார்ட்ட பணத்தை கொடுத்துட்டு கேட்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக எதிர்பார்ப்புகள் ரொம்பவே முக்கியம். ஸோ இது உண்மை எப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க. இது எந்த அளவுக்கு வந்து உங்களோட லைஃப்பில் போயிட்டு அட்டாச் ஆயிருக்கு, பணம் கொடுத்தேன் சார் வாங்க முடியல, அவர்கிட்ட என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் சொல்யூஷன் வந்திருக்கும். இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஒரு 3 வருஷத்துக்கு கம்பேர் பண்ணும்போது பரவாயில்ல சார், ஓகே தான் சார், ஆனால் திருமணமோ இல்லை குழந்தை இதோ இதுதான் சார் இதாக இருக்குது அப்படிங்கிறவங்க தான் நான் முன்னாடி சொன்ன அந்த 100 ரூபா பரிகாரம்னு சொன்னதுங்க. ஒன்றும் கிடையாது. 50 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு தயிர் சாதமோ இல்லை ஏதோ ஒன்று ரெடி பண்ணுங்கள். ஒரு வீட்டில் வடிக்கிற சாதம் ஒரு 20-30 ரூபாய்க்கு தயிர் பாக்கெட் வாங்கி தயிர் சாதம் நல்லா பிசைஞ்சு இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயமாக இருந்தாலும் சரி, பெருமாள் ஆலயமாக இருந்தாலும் சரி, முருகர் ஆலயமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வங்கள் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆலயத்தில் போனீங்கனாலும், நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் விநாயகருடைய ஆலயம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய இடத்துல நின்று யாருக்காவது கூப்பிட்டு ஒரு பெண்ணுக்கு சாப்பாடு போடுங்க. ஒரு பெண்ணுக்கு கண்டிப்பாக ஒருத்தருக்காவது, அங்கே ஒரு 10 பேர் 20 பேர் கொடுக்குறீங்க, குழந்தைங்க பெரியவங்க வயசானவங்க ஆண் பெண் எல்லாம் இருக்காங்க, அதில் ஒரு பெண்ணுக்காவது நீங்கள் வந்து சாப்பாடு போட்டிருக்கணும். அப்படி போட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி நீங்கள் வந்து பித்ருக்கள் சாபம்னு இருக்கும். இந்த கடகராசியில் நீங்கள் போய் தேடிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட முன்னோர்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்யாமல் விட்டுக்கிறீங்க, உங்களுடைய தாய் தந்தையருக்கு நீங்கள் வந்து கவனிக்காம விட்டுறீங்க, இல்லை தாத்தா பாட்டி கவனிக்காம விட்டுறீங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து இருக்கும். அது தனிப்பு நேரம் ஜோதிடம் பார்த்தா தான் தெரியும். கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். ஃபோன் மூலமாக நீங்கள் வந்து ஜஸ்ட் உங்களோட பிறந்த நேரம் பிறந்த தேதி சொன்னீங்கன்னா அக்குவே ராணி வர எல்லாமே டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் சால்வ் ஆகிறதுக்கு இந்த 50 ரூபாய்க்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரமான தயிர் சாதம் ஒருத்தருடைய வயிறு நப்புனீங்க அப்படின்னா உங்களுடைய பாவ விமோச்சனம் கிடைக்குது. ஸோ அதோடய நான் சொன்ன மந்திரங்களை நீங்கள் கட்டாயம் நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. கடகராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடுனால தான் நீங்கள் வந்து பொழைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த இறை வழிபாடு நீங்கள் பண்ணி குலதெய்வ வழிபாடும் பண்ணி நான் சொன்ன மந்திரங்களை நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் உச்சரித்து நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா மிக மிக நன்மை தரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வந்து இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. ஸோ அதான் நான் முன்னாடியே சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொன்னது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உண்மை அப்படின்னு பதிவிடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இதை கண்டிப்பாக ஒரு 4 குரூப்புக்காவது ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களும் கடகராசிக்காரர்களாக இருப்பாங்க. நான் சொன்ன விஷயங்கள் அவங்களுக்கும் உதவலாம். நான் ஒரு காலகட்டத்துக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக உதவும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து எல்லோருக்கும் பகிருங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.